இந்த இனம் பெரிய அழிப்புக்கு இதாக இருக்கு, இதிலிருந்து நாம மீண்டு வரணும், இதற்கு அடுத்து நாமளே இந்த அரசியலை கையில் எடுக்கணும், யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, எல்லோரையும் நம்பி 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 இவர்களெல்லாம் நம்மோட இருக்கிறவங்க, நம் இனத்தில் சொந்தம். கட்சி தொடங்கினோடனே வந்து ஒரு எங்களுக்கு பெரிய ஏற்றம் அப்படிலாம் கிடையாது. தொடர்ச்சியாக அவமானங்கள் தான், எதிர்ப்புகள் தான், பல இன்னல்கள் சிக்கல்களை கடந்து தான் இந்த ஒவ்வொரு தேர்தலையும்
நிச்சயமா நேற்று வரை
அந்த தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களிடம் கற்ற அந்த அந்த கொள்கை நிலைப்பாடு, கோட்பாடு, தத்துவம் அதுதான் எங்களை வந்து இன்னைக்கும் உந்து சக்தியாக கொண்டு போய் மாற்று இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு இவர்களை வீழ்த்த வேண்டும், இவர்கள் வளரக்கூடாது, வளர்ந்தால் தனக்கு ஆபத்து என்று நினைக்கிறாங்க. இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணை ஆளணும்னு நினைக்கிறதே ஒரு பேராபத்துன்னு நினைக்கிறாங்க இல்லையா? இது மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்வியாக வந்து நிற்கிது. எந்த இடத்துலையுமே நாங்கள் ஒரு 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 உதாரணத்தை நீங்க சொல்லணும்ல, ஒட்டுமொத்தமாக ஒரு பொய்யான பிம்பத்தை மட்டுமே கட்டமைத்து இந்த ஊடகங்களை சேர்ந்து கொண்டு ஊடகங்களில் இருக்கக்கூடியவர்களும் இந்த ஆட்சி புரியவர்களும் திராவிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொய்யான தத்துவத்தை வைத்துக் கொண்டவர்களும் இப்படி ஒரு மாயையை உருவாக்கி வைக்கிறது தான் எங்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது. இன்னைக்கு நீங்க அண்ணன் seeman அவர்களை காலைல ஆரம்பிச்சீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் இந்த இந்த ஊர்ல இருந்து அந்த ஊர்ல இருந்து அந்த ஊர்ல இருந்து மக்கள் தேடிக்கிட்டே இருக்கா, மக்கள் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, எனக்கான தலைவன் நீதான், வாருங்கள் வாருங்கள், எங்க பிரச்சனைகளை முன்னின்று கேளுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய ஒரே தலைவனாக இன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் வளர்ந்து நிற்கிறான்னு என்ன காரணம்?
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் விஜய் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க?
சரி, இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இப்போ நீங்க ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டுட்டீங்க. இப்படி இருக்கையில வந்து இந்த எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் மக்கள் ஆதரவு அப்படின்னும் போது இத்தனை வருடங்கள் நீங்களும் சரி, அதாவது seeman அவர்களும் சரி, கடந்து வந்த அந்த சிக்கல்கள் இருக்குல்ல சார், அதை பத்தி கொஞ்சம் நினைவு கூர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும் இந்த தருணத்துல அப்படின்னு தோணுது.
நாம் தமிழர் கட்சி தொடங்குனதே ஒரு மிகப்பெரிய ஒரு இன அழிப்புல இருந்து தான் தொடங்குனது. எல்லாமே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து விட்டு தான் இந்த கட்சிக்கே வர்றோம்.
கண்டிப்பா.
எல்லாரும் போல் இப்போ நீங்கள் சொல்கிற இப்போ ஆரம்பிச்சிருக்க விஜய் அவர்களோ இல்லை அதுக்கு முன்னாடி ஆரம்பித்த கமலஹாசன் மாதிரோ ஒரு ரசிகர் கூட்டமாக இருந்து அவர்கள் குதூகலிக்கப்பட்டு இல்லை அவர்கள் தலைவனாக ஏற்றுக்கப்பட்டு ஒரு ஒரு ரசிக மனப்பான்மையில் கட்சி தொடங்கலை. மிகப்பெரிய ஒரு இன அழிப்புல எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம இவ்வளோ நாள் இருந்த நம்ம இனம் வந்து அழிக்கப்பட்டிருக்கு, கொன்றொழிக்கப்பட்டிருக்கு, ஏதாவது பண்ண முடியாதா, இனி நம் இனத்தை எப்படியாவது நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியாதா, எல்லாரும் வந்து இந்த இனம் முடிந்துருது, இந்த இனத்தில் உள்ள மக்கள் எல்லாம் கொல் கொன்றொழிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய அதிர்ச்சியிலையும் ஆற்ற முடியாத ஒரு துயரத்திலும் தான் நாங்கள் தொடக்கிறோம் கட்சியை. எந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்திலையோ இல்லை வந்து ஒரு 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 பெரிய ஒரு எழுச்சியான இதுலையோ தொடங்கலை. இந்த இனம் பெரிய அழிப்புக்கு இதாக இருக்குது, இதிலிருந்து நாம் மீண்டு வரணும், இதற்கு அடுத்து நாமளே இந்த அரசியலை கையில் எடுக்கணும், யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, எல்லோரையும் நம்பி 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 இவர்களெல்லாம் நம்மோட இருக்கிறவங்க, நம் இனத்தில் சொந்தம், நம்ம நமக்கானவர்கள்னு எல்லாம் நம்பி ஏமாந்து தான் இந்த கட்சி வந்து தொடங்கப்பட்டது. அண்ணன் seeman அவர்கள் எல்லாருமே, அண்ணன் seeman முதற்கொண்டு எல்லோருமே அங்கே இருக்கிற பயணிக்கிறவங்க யாருமே வந்து ஒரு அரசியல் அண்ணனை தவிர, அண்ணன் முன்னாடி பல அரசியல் கட்சியில் இருந்திருக்காங்க, ஆனால் ஒரு அரசியல் பின்புலம் இல்லாமல் தான் எல்லாருமே வந்து இணையிறோம். என்னன்னா ஒரு தமிழ் இனம், தமிழ் மக்கள் பெரிய ஒரு இன்னலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. நம் தொப்புள் கூடிய உறவுகள், சொந்தங்கள், நம் மொழி பேசக்கூடியவர்கள் இவ்வளோ பெரிய இழப்புக்கு இருக்காங்களே, நாம் எதுவும் செய்ய முடியாமல் இப்படி போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த கட்சி தொடங்கப்பட்டது. அதிலிருந்து எங்களுக்கு எந்த இடத்துலையுமே வந்து ஒரு பெரிய நீங்கள் சொல்கிற மாதிரி கட்சி தொடங்கினோடனே வந்து ஒரு எங்களுக்கு பெரிய ஏற்றம் அப்படிலாம் கிடையாது. தொடர்ச்சியாக அவமானங்கள் தான், எதிர்ப்புகள் தான், பல இன்னல்கள் சிக்கல்களை கடந்து தான் இந்த ஒவ்வொரு தேர்தலையும்.
நிச்சயமா நேற்று வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலி அப்படின்ற செய்தியை மட்டும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் பரப்பி கொண்டே இருக்கு இல்லையா? அதையும் தாண்டி வெற்றி அப்படின்றதுதான் வந்து பேசு.
இல்லை, அது என்னன்னா, அது ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் கொண்ட உறுதி, அந்த அந்த தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களிடம் கற்ற அந்த அந்த கொள்கை நிலைப்பாடு, கோட்பாடு, தத்துவம், அதுதான் எங்களை வந்து இன்னைக்கும் உந்து சக்தியாக கொண்டு போய். அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு முறையும் தன் தன் கூட பயணிக்கிறவங்கள, தன்னோடு இணைந்து ஒரு கொள்கையை நோக்கி பயணிக்கிறவங்கள எந்த இடத்துலையும் சோர்வடைய வைக்காம, எந்த இடத்துலையும் சமரசமாகாம, எங்களிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லைல்ல. ஒரு ஒரு கட்சியில வந்து எப்படி சொல்றது, இந்த பணம் கொடுக்கணும், இந்த இடத்துல வந்து பொறுப்பு வாங்கணும், இந்த இடத்துல வந்து நீ பதவிக்கு வரணும், அதிகாரத்தை பிடிச்சி நீங்கள் வந்து அதிலிருந்து உங்களுக்கான லாபத்தை, அப்படி எந்த கணக்குகளும் இல்லாமல் மக்கள், நம் இன மக்கள், நம் இனம், நம் மொழி காக்கப்பட வேண்டும், நமக்கான உரிமைகள் கிடைக்கப்பட வேண்டும் வர்றவனுக்கு எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்காம, எந்த இடத்துலையுமே சமரசமாக ஒரு தலைவன் நிற்கிறான்ல, அதுதான் மிகப்பெரிய எழுச்சியும் எங்களோட வளர்ச்சியுமே அதுதான் காரணம் நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
எந்த இடத்துலையுமே எங்களை விட்டு கொடுக்கல, எங்களோட தன்மானமோ எங்கள் சுயமரியாதையோ எங்கேயுமே இழக்காம எங்களை ஒரே சீராக எங்கள் எங்கள் பயணத்தை கொண்டு போறதுனால தான் இந்த வளர்ச்சியும் இந்த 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 வேகமான ஒரு என்ன சொல்றதுன்னா வெற்றியை நோக்கியான பயணமும் இதுக்கான இதுக்கான முழு முதற் காரணமாக அண்ணன் அவர்கள் தான் நான் சொல்லுவேன். அப்படிங்கும்போது ஒரு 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 எப்படி சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் என்ன, நீங்கள் எந்த ஒரு ஒரு சின்ன ஒரு பதவி கூட வரல, ஒரு எம்எல்ஏ ஆகலை, ஒரு எம்பி ஆகலை, ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகலை அப்படிங்கிறதை தாண்டி இத்தனை லட்சம் மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க. எந்த ஒரு பின்புலமும் இல்லாத ஒரு எளிய பிள்ளைகள் எல்லா இடத்துலையும் நின்றுருக்கோம். மக்களோட அன்றைய பிரச்சனை, அன்றன்று நடக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை தேசிய அளவில் நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கோ இல்லை மிற்ற இன மக்களுக்கோ ஒரு இனக்குழுக்களுக்கோ என்ன பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய தலைவனாக, அந்த அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய தலைவனாக அண்ணன் seeman அவர்கள் இன்னைக்கு நிற்கிறார்.
கண்டிப்பாக சார், இப்ப நீங்க சொல்ற கருத்துக்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த விஷயங்களை தான் மக்களிடம் மீடியாக்கள் கொண்டு சேர்ப்பதற்கு தடையாக இருக்கிறதா? அதுதான் உங்களுடைய அந்த வளர்ச்சிக்கு ஒரு தடையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நல்ல கேள்வி. இது இது இதுக்கு இதுக்கு ஏன் ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ தான் உங்களோட உண்மை சுயரூபம் தெரிய ஆரம்பிக்குது. என்னன்னா, இந்த இனத்தை இந்த இனத்தை சார்ந்தவன், இந்த இனத்தை சார்ந்தவர்கள் இதுவரை ஆளவில்லை, இந்த இனத்துக்கானவர்களாக அவர்கள் இல்லை என்பதுதான் இதை காட்டுது. அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன நினைக்கிறாங்கன்னா, மிகப்பெரிய இனமான, மிக மூத்த இனமான, தொன்மை வாய்ந்த இனமான, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய மூத்த குடியான தமிழ் மக்கள் எந்த இடத்துலையும் அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்பதில் மிக தீவிரமாக ஒரு கூட்டம் வேலை செய்யுது. இதை தான் இப்போ நம்ம உற்று நோக்க. ஏன் அப்படின்னா, வரலாற்று ரீதியாக நாம் வந்து எல்லா இடத்துலையுமே ஆதி குடிகளான தமிழ் குடிகள் எல்லா இல இலக்கணமாக இருக்கட்டும், அவர்களுக்கு வரலாறாக இருக்கட்டும், அவரோட பண்பாடாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஆழமாக ஒரு ஒரு வரலாற்று இது நீண்ட நிலைய பாரம்பரியத்தை வைத்துக்கொண்ட ஒரு இனம் வந்து எந்த இடத்துலையும் தன்னோட அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு எல்லோரும் வேலை செய்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த ஊடகங்களாக இருக்கட்டும், இல்லை மாற்று க கட்சிகளாக இருக்கட்டும், மாற்று இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு இவர்களை வீழ்த்த வேண்டும், இவர்கள் வளரக்கூடாது, வளர்ந்தால் தனக்கு ஆபத்து என்று நினைக்கிறாங்க. இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணை ஆளணும்னு நினைக்கிறதே ஒரு பேராபத்துன்னு நினைக்கிறாங்க இல்லையா? இது மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்வியாக வந்து நிற்கிது. இந்த இந்த இனத்தை சார்ந்தவர்கள், இந்த இனத்தில் பிறந்தவர்கள், இந்த இனத்தில் ஆஹ் இந்த இனத்தை சார்ந்தவர்கள் ஆளக்கூடாதுன்னு இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்வியை எதிர்கொள்ற கூட எதிர்த்து ஏன் ஆளக்கூடாதுன்னு கேட்கறதுக்கு கூட குரல் எழுப்ப முடியாத நிலைமையில இன்னைக்கு இந்த சமூகம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஆபத்து. இதை தாண்டி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒன்றுதான் இன்னைக்கு இந்த இந்த குரலை எழுப்பி பேசக்கூடிய கட்சியா இருக்கு. இந்த இனத்துல இத்தனை ஆண்டுகளாக தொன்மம் வாய்ந்த இந்த இனத்தில் ஒரு தலைவன் இல்லையா? இந்த இனத்தை ஆள்வதற்கு ஒரு தலைவன் இல்லையா? மிற்ற மிற்ற மொழி பேசும் மக்கள் வாழும் அத்தனை மாநிலங்களிலும் இந்த மாதிரி தான் இருக்கா? இல்லையே. தொன்ம குடியான கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி மக்களுக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு தமிழினத்துக்கு ஒரு தலைவன் இல்லையான்னு கேள்வி வருது இல்லையா? அங்கிருந்து தான் இந்த சிக்கலே உருவாகுது. அப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மாபெரும் ஒரு பெரிய இனமான மூத்த இனமான இந்த இனத்துக்கு ஒரு தலைவன் கிடைச்சிட்டான்னா இது நமக்கு நமக்கு வந்து பின்னடைவாயிரும், நமக்கு ஆபத்தாயிரும், இந்த மண்ணை நாம சுரண்டி கொழுக்க முடியாதுங்கிறனால இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. இந்த ஊடகத்தின் வலிமையை வைத்துக்கொண்டு
தமிழ்நாட்டை தமிழன் ஆளக்கூடாது என்பதுதான் இவங்களுடைய முக்கிய ஒரு விஷயம்.
முக்கிய குறிக்கோளா இருக்கு. அது அதுதான் இதை சுட்டி காட்டு. ஏன்னா ஏன் நான் சொல்றேன்னா, இந்த கட்சியை நீங்கள் எதற்காக எதிர்க்கிறீங்க அந்த கேள்வி பிறக்குதுல்ல.
கண்டிப்பாக ஒரு எதிர்கட்சியாகவும் உள்ள எந்த ஒரு எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்துக்கும் போகல.
அதை விட்டு
இப்படி இருக்கையில் ஒரு பிரதான எதிர்கட்சி போன்று சீமானையே தாக்குவதற்கான காரணங்கள்னு சில விஷயங்கள் இருக்குல்ல.
சரியா சரியா சொன்னீங்க. ஏன்னா நான் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நாங்கள் எந்த பொறுப்புக்கும் வரல, எந்த ஊழலும் இல்லை, அதெல்லாம் விட்டுருங்க. நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய தத்துவங்கள், கொள்கைகள் இருக்குல்ல, இந்த மண்ணுக்கு மண்ணை சார்ந்த இந்த அரசியல் இருக்குல்ல, இந்த அரசியல் எந்த இடத்துல உங்களுக்கு இடையூறா இருக்கு, எந்த இடத்துல உங்களுக்கு வந்து எதிர்ப்பா இருக்கு, எந்த இடத்துல நீங்கள் ஆபத்தா நீங்க உணர்றீங்க, ஆபத்தை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க, இல்லை இந்த கட்சி எந்த இடத்துல உங்களை வந்து இந்த மண்ணை கொடுத்து அப்புறத்த அப்புறப்படுத்தப்படுது, இல்லை எந்த எந்த சித்தாந்தம் உங்களை வந்து வெறுக்குதுன்னு சொல்லணும்ல. அப்படி எதுவுமே இல்லாம இந்த பதினைந்து ஆண்டுகளாக எந்த இடத்திலையும் இந்த இந்த மண்ணை சாராதவர்கள் வாழக்கூடிய இந்த மண்ணில் எந்த இடத்துலையுமே நாங்க ஒரு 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 உதாரணத்தை நீங்க சொல்லணும்ல. ஒட்டுமொத்தமாக ஒரு பொய்யான பிம்பத்தை மட்டுமே கட்டமைத்து இந்த ஊடகங்களை சேர்ந்து கொண்டு ஊடகங்களில் இருக்கக்கூடியவர்களும் இந்த ஆட்சி புரியவர்களும் திராவிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொய்யான தத்துவத்தை வைத்துக் கொண்டவர்களும் இப்படி ஒரு மாயையை உருவாக்கி வைக்கிறது தான் எங்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது.
நிச்சயமா சார். இப்போ வந்து ஒரு நியூ அப்டேட் அப்படின்றது நமக்கு தேவை அப்படின்ற ஒரு காலகட்டத்துல இருக்கும் இல்லைங்களா? அந்த வகையில பார்க்கும்போது அந்தந்த கட்சிகளை ஆதரிக்கக்கூடிய வகையில மீடியாக்கள் இருக்கு. அதாவது ஒரு டிவி ஏதாவது ஒண்ணு நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு நியூ அப்டேட் இருந்தால் மக்கள் நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் என்ன செய்யறாங்க, தலைவர் வந்து மக்களுக்கு என்ன நல்லது செய்யறாரா அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க இல்லையா? இந்த தளத்தை ஏன் நீங்க இன்னும் உருவாக்காம இருக்கீங்க?
இல்ல, அதையும் தாண்டி எங்களுக்கு வந்து சமூக ஊடகங்கள் மட்டும்தான் எங்களுக்கு மிகப்பெரிய பலமா தானே இருக்கு.
நிச்சயமா
இப்ப முப்பத்தாறு லட்சம் வாக்களை இதெல்லாம் நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் தாண்டி மக்கள் எங்களை உற்று கவனிச்சிருக்காங்களா? இல்லப்பா அப்படிலாம் இல்லைன்னு ஒரு எட்டு சதவீதம் மக்கள் வந்து எங்களை உற்று நோக்கி பார்த்துருக்காங்களா? இவங்க சொல்வதெல்லாம் பொய்ப்பா, இந்த ஊடகங்கள் சொல்ற மாதிரி அவங்க இல்லை, இந்த மக்களோடு மக்களா உண்மையா நிக்கிறாங்க, மக்களை நேசிச்சு நிக்கிறாங்க, இவர்கள் பதவியில இல்லாட்டியும் நமக்காக குரல் கொடுக்குறாங்க, எந்த இடத்துலையும் ஓடோடி வந்து நிக்கிறாங்க அப்படின்னு பார்த்து தானே இத்தனை லட்சம் மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப இது வந்து வளர்ச்சியின் விகிதம் குறைவதற்கு காரணம் இவர்கள் மேலிருந்து கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள்.
அழுத்தம்.
இவங்க எங்களை அமுக்குறாங்க, நசுக்குறாங்க, அழு அதிலிருந்து மேலெழும்பி தான் இந்த கட்சி வருது. ஏன்னா எங்களுக்கு பொருளாதார வலிமை கிடையாது, எங்களுக்கு ஊடக வலிமை கிடையாது, எங்களுக்கு இவர்கள் போல வந்து சினிமா பலம் கிடையாது. இதற்கு முன்பு ஆண்டவர்கள் மிகப்பெரிய ஒரு ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி வைத்துக் கொண்டு இவர்கள் அது மேல இருந்து ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கிடையாது. அண்ணன் seeman அவர்கள் தொடங்கிய போது எந்த ஒரு பின்பலமும் இல்லாம தான் இந்த கட்சி தொடங்கி வந்தது.
அப்படிங்கும் போது இதற்கான வளர்ச்சி விகிதம் அதிகமாகிக் கொண்டே இருக்கே தவிர நீங்கள் நினைக்கும் போது போல உடனடியாக நாங்கள் வந்து ஆட்சி கட்டிலுக்கு வரணும் அப்படிங்கிறது இல்லாமல், ஏன்னா எங்களோட இலக்கு என்பது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கு வந்து ரெண்டு சீட்டோ அஞ்சு சீட்டு வாங்கியோ ஒரு கவுன்சிலர் ஆகியோ ஒரு வார்டு மெம்பர் ஆகியோ எங்களால் இதை சாதிக்க முடியாது. முற்று முழுதாக இந்த மண்ணை புரட்டி போட வேண்டும். இந்த மண்ணை மிக மோசமான நிலைமையில் வைத்து இந்த ஆட்சியாளர்கள் வைத்ததுனால எங்களுக்கு சின்ன ஒரு ஒரு இடத்துல ஒரு கவுன்சிலராக ஜெயிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஒட்டுமொத்தமாக எங்கள் கனவை நாங்கள் இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இங்கே செயலாக்கம் கொண்டு வரணும் அப்படின்னா எங்களுக்கு இந்த பூமி இந்த தமிழ்நாடு எங்களுக்கு தேவைப்படுது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு என் நீங்க இங்க ஆரம்பிச்சு சென்னையில் ஆரம்பிச்சுன்னா கன்னியாகுமரி வரைக்கும் ஊழல் நிறைஞ்சிருக்கு, வளங்கள் சுரண்டப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி பார்டர்ல இருக்கிற அத்தனை மலைகளும் சுரண்டப்பட்டு கேரளாவுக்கு போகக்கூடாது, அங்க உள்ள கழிவுகள் கொண்டு வந்து இங்கே கொட்டப்படுது. ஸோ இதெல்லாம் நீங்க மாற்றணும்னா, நீங்கள் ஒரு சிஸ்டத்தை மாற்றணும்னா எங்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த தமிழர் நிலம் எங்களுக்கு தேவைப்படுது. அதற்கான காலம் அதனால தான் இது எடுக்குது. சமரசம் இல்லாமல் போறதுக்கும் அதான் காரணம். நீங்கள் ஒரு சீட்டு வேணும், எங்கள் கட்சியை காப்பாற்றணும், ஒரு நாலு எம்எல்ஏ எங்களுக்காக உள்ளே போகணும் அப்படின்னா நீங்கள் சொல்கிற அந்த அந்த இடத்துல வந்து நாங்கள் சமரசமாகியோ இல்லை ஒருத்தர் கூட கூட்டணி வைத்தோ இல்லை ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அண்ணன் seeman அவர்களை மட்டும் ஜெயிக்க வைக்கணும், அந்த தொகுதியில் மட்டும் வேலை செய்யணும் செஞ்சிருக்கலாமே.
நிச்சயமா இன்னும் எவ்வளவு காலம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
இவ்வளோ பெரிய கூட்டம் இல்லை. அண்ணன் சொன்னதுதான்
அதாவது அண்ணன் சொன்னது போல பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் இருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்படி எடுத்துக்கலாம்?
அந்த மாற்றம் நிகழ ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் சொன்னாங்க இல்லையா, என்னைக்கு நாம் முன்பு வாழ்ந்தது போல் இன்று வாழ முடியவில்லை என்னும் போது லெனின் அவர்கள் சொன்னது போல புரட்சி தன்னால வெடிக்குங்கிறது தொடர்ச்சியாக இங்கே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இடத்துலையும் மக்கள் பேரெழுச்சியாக ஒரு புரட்சிக்கு தயாராகி வந்து நிற்கிறாங்க. மௌன புரட்சியாக இன்னைக்கு மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நிற்கிறாங்க. இந்த குடும்பம் செய்த அட்டுழியம், இவர்கள் திராவிடம் என்ற பெயரால் இந்த மண்ணை சீரழித்தது எல்லாம் மக்கள் மனதில் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து கொதிப்படைந்த நிலையில தான் இருக்காங்க. நீங்க ஆயிரம் ரூபாய் யாருக்கு வேணும்? ஆயிரம் ரூபாய் காசு எனக்கு உரிமை வேணும், எனக்கு வாழ்வு வேணும், எனக்கு வேலை வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கான எல்லாம்
நிச்சயமா இந்த புரட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெடிக்குமா?
இல்ல ஆரம் அதான் தொடங்கிருச்சே. எங்க பார்த்தாலும் இங்க தானே. இன்னைக்கு நீங்க அண்ணன் seeman அவர்களை காலைல ஆரம்பிச்சீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் இந்த இந்த ஊர்ல இருந்து அந்த ஊர்ல இருந்து அந்த ஊர்ல மக்கள் தேடிக்கிட்டே இருக்கா, மக்கள் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, எனக்கான தலைவன் நீ தான், வாருங்கள் வாருங்கள், எங்க பிரச்சனைகளை முன்னின்று கேளுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய ஒரே தலைவனாக இன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் வளர்ந்து நிற்கிறான்னு என்ன காரணம்?
கண்டிப்பா.
நம்பக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நிற்கு. இவங்களால நம்பி நம்பி நாளைக்கு காலையில வந்து நிற்பான், வந்து நின்று ஊடகத்தை பார்ப்பான், அடுத்த நாள் பார்த்தா ஆளும் கட்சியிடம் க கையேந்தி விட்டு அவரோட காசு வாங்கி விட்டு போனதுதான் வரலாறா இருக்கு. இன்னைக்கு நான் எடுத்துக்காட்டாக விடுதலை சிறுத்தை கட்சியை கூட சொல்லலாம். இன்னைக்கு அவர் போய் நின்று ஒரு அனங்காபுத்தூர்ல போய் இப்போ நிக்கிறார் அப்படின்னா அவர் அவர் தீர்க்கக்கூடிய இடத்துல நிக்கிறாரு.
புத்தூர், ஆமா.
இன்னைக்கு ஆளும் கட்சியோட கூட்டணியில நிக்கிறாரு.
கண்டிப்பாக.
அவர் போய் அங்க நிக்க வேண்டிய தேவை என்ன? ஒரு வார்த்தை நீங்க அழைச்சு நீங்க சிஎம் கிட்ட பேசலாமே, அவர்கிட்ட பேசி இதை நிறுத்துங்க, இது வேணாம், மக்கள் துன்பப்படுறாங்க, இது இப்போதைக்கு பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் இருக்கும்?
கண்டிப்பா. அதிகாரத்தில் இருப்பவர்களும் போராடுவது போல் நாடகம் அப்படின்னு சொல்றீங்க.
நாடகம் ஆடுறாங்க, அதை மக்கள் கண் கூட பாக்குறாங்க. அப்போ எனக்கான தலைவனாக இன்னைக்கு நீங்க மயிலாப்பூர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பீச்சோர இருக்கிற அத்தனை குடிசைகளையுமே இது பண்ணியிருக்காங்க. அதுல முந்நூறு குடிசைகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. அந்த மக்கள் எல்லாம் பேரெழுச்சியாக அவர்களே தன்னெழுச்சியாக வந்து சுவரொட்டிகள் ஒட்டி வாழ்த்துக்களை நாம் தமிழர் கட்சிக்கு தெரிவிக்கிறாங்க. அந்த இடத்துல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிக்குது. எல்லா போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னின்று அதை தடுத்து நிற்கக்கூடிய இடத்துல இருக்கிற அண்ணன் அவர்கள் வெளிப்படையா ஒரு கேள்வி கேட்டார்ல, இத்தனை ஆக்கிரமிப்புகள் சொல்ற, இன்னைக்கு கட்டி வந்தாங்களா?
கண்டிப்பா.
ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒன் கூட இருந்த எம்எல்ஏவோ எம்பியோ அங்கே இருக்கிற கவுன்சிலரோ இவங்க அத்தனை பேரும் அதுல பங்கு இல்லையா? அவங்களுக்கு இல்லாம அங்கே வந்திருப்பாங்களா? அப்ப அது நீ வந்து ஆக்கிரமிப்புன்னு சொன்னா அங்க ஆறு ஏக்கருக்கு மேல நீ வந்து பீச்சில் மூணு பேருக்கு சமாதி கட்டி வச்சிருக்க, அது அது அதுக்கு என்ன சொல்றீங்க? அது ஆக்கிரமிப்பு இல்லையா? அது யாரோட நிலம்? அது அது மக்கள் வாழக்கூடிய இடமா? மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்துலயா நீங்க அங்க போய் வச்சிருக்கீங்க? வேற இடம் இல்லையா? ஆறு ஏக்கர் வேற எங்கேயும் புதைக்க முடியாது, ஏன் அங்க புதைக்கணும்?
நிச்சயமா. அது எப்படி அந்த பேனா சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொன்னதுல இருந்து அந்த பேச்சே காணோம். இப்ப சமாதியை டார்கெட் பண்ணிருக்கீங்க seeman.
டார்கெட் நான்
இல்ல இல்ல சமாதியை குறிவைத்து இந்த மாதிரி மக்களிடம் அது வந்து ஒரு பொது இடம் இல்லையா அப்படின்ற மாதிரி பேச்சை நீங்க எடுத்திருக்கீங்க. இப்ப சமாதிக்கு ஒரு பயம் ஏற்படக்கூடிய வகையில ஆளக்கூடியவர்கள் பயந்துருவாங்களா?
இல்ல, மக்க மக்களோட காசு சுரண்டி தின்றீங்க. நீங்க வந்து மிகப்பெரிய ஊழல் செஞ்சிருக்கீங்க. ரத்தீஷ்னு ஒருத்தர், இன்னைக்கு வந்து விக்ரம் ஜூசுன்னு ஒருத்தரை பத்தி பேசுறாங்க, இன்னைக்கு பாஸ்கரன் ஆசு ஆகாஷ் பாஸ்கரன் ஒருத்தர் பேசுறாங்க. இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் எங்க இருந்தாங்க? எத்தனை ஆண்டுகளாக தொழில் செஞ்சு எத்தனை முதலீடுகள் செஞ்சு இத்தனை கோடிகளை எடுத்திருக்கான்னு மக்கள் கேள்வி கேட்கறாங்க. நான் கேட்கல, மக்கள் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு பாக்குறான்ல, வெளிப்புற வந்து கேட்கறான்ல, ஏப்பா எனக்கு இத்துக்கூண்டு ஒரு வீடு, ஒரு சென்ட் வீடு கட்டியிருக்கேன், அதை இடிக்கிற, அங்க வந்து ஒரு ரெண்டு ஏக்கர்ல செத்து போனவங்களுக்கு போய் சமாதி கட்டி வச்சிருக்கேன்னு நாங்க கேட்கல, மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டான்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இந்த புரட்சி இன்னைக்கு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு இன்னைக்கு வெளியில எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு நீ ஆயிரம் ரூபா கொடுக்குற, அங்க ஆயிரம் கோடி ஒரு நாளைக்கு செலவு பண்ற, ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விலை ஆடம்பரமாக இருக்கிறதுக்கு ஒரு இரவுக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் செலவு பண்றாங்க ஒருத்தருக்கு. அப்ப இதெல்லாம் மக்கள் பார்க்கலையா? மக்கள் கேட்கலையா? அப்ப இதெல்லாம் பாதிக்கும்ல.
நிச்சயமா சார். நாம் தமிழ் கட்சி ஏற்படுத்திய இந்த விழிப்புணர்வு இனி எந்த ஒரு சமாதியும் அந்த கடற்கரையில ஏற்படாத வகையில அமையுமா?
இல்ல, எங்களோட எங்களோட நோக்கம் ஒருத்தரை ஒருத்தரை வந்து அவங்கள வந்து புண்படுத்தணும், இல்லை அவங்களோட சமாதியை குறைச்சணும் அப்படிலாம் இல்லை. நீங்க கட்டிக்கிங்க, நீங்க இவ்வளோ பெரிய கட்சி வச்சிருக்கீங்க, மார்ட்டின் அவர்கள்ட்ட ஐநூறு கோடி இதாகவே வாங்கியிருக்கீங்க. எத்தனை பேர்கிட்ட நீங்க காசு வாங்கியிருக்கீங்க? நீங்க உங்கள்கிட்ட காசு இல்லையா? உங்க கட்சியில காசு இல்லையா? நீங்க உங்களுக்கு ஒரு இடம் வாங்கிக்கோங்க, இடம் வாங்கி நீங்க அங்க கட்டிக்கங்க. யார் வேணான்னு சொன்னா? உங்கள் தலைவரை கொச்சைப்படுத்துவது எங்கள் நோக்கம் அல்ல, உங்கள் தலைவர்களை கொச்சைப்படுத்துவது எங்கள் நோக்கம் அல்ல. நீங்கள் எல்லா இடத்துலையும் அப்படி இருக்கீங்களாங்கிற எத்தனையோ மாவீரர்கள், எத்தனையோ வீரர்கள் இந்த மண்ணுக்காக, மொழிப்போர் தியாகிகள் எத்தனை பேர் இறந்திருக்கான். அதை வைத்து தான் நீங்க அரசே வந்தீங்க. திமுக என்ற கட்சி ஆட்சிக்கு வந்ததே மொழிப்போர் தியாகிகள்னால தான். அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? ஒருத்தருக்கு இதே மாதிரி ஒரு மணிமண்டபம் கட்டி இத்தனை நாள்ல பண்ணலையே. அப்போ நீங்கள் எப்படி இருக்கிறீங்கிறத மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? மக்கள் அன்னைக்கு வேணா தெளிவு பெறாமல் இருந்திருக்கலாம். இன்னைக்கு மக்கள் எல்லாரும் கையில் மொபைல் ஃபோனில் வச்சு எல்லா டேட்டாவும் எடுத்துக்கிட்டு இருக்கான், ஒட்டுமொத்தமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இனிமேலும் நீங்கள் மக்களை வந்து வெறும் ஆயிரம் ஐநூறு லஞ்சத்தை கொடுத்து சாராயத்தை கொடுத்து இனிமேல் ஏமாற்றி வாக்குகளை வாங்க முடியாது. அதை மாற்றுவதற்கான ஒரு மாபெரும் சக்தியாக, புரட்சியை உரு உண்டு பண்ற சக்தியாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு பெரும் அளவில் வளர்ந்து நிற்கிது. அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறார்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே கடந்த தேர்தல்கள்லாம் நீங்க பாத்திருக்கீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு சின்னமே வந்து சிக்கலாதான் இருக்கும். ஆனா இப்போ வந்து seeman அவர்கள் சொல்லியிருக்காரு, சின்னம் அப்படின்றது என்னுடைய எண்ணம் அல்ல, சின்னமே நான் தான் அப்படின்ற அளவுக்கு போராடி ஒரு மாபெரும் விவசாய சின்னத்தை வாங்கிட்டீங்க. அப்படி இருக்கையில இந்த மாத இறுதிக்குள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு வேட்பாளர்களும் நாங்க அறிவிச்சிடுவோம் அப்படின்னு seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா மற்ற கட்சிகள்லாம் கூட்டணி தேடி ஓடிட்டு இருக்காங்க. இந்த மாபெரும் இந்த பத்து மாத காலம் அப்படின்ற வாய்ப்பு வந்து மக்களிடையே எந்த அளவுக்கு போய் சேரும் நம்புறீங்க சார்?
மிக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. எங்களோட எண்ணம் போல, எங்கள் அண்ணனின் முகம் போல எங்களுக்கு சின்னமும் அதே மாதிரி கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நாங்கள் உருவாக்கி கொடுத்தது அவங்க அங்கீகரிச்சிருக்காங்க. உண்மையால அது பெரிய அளவில் இன் இன்றளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சின்னம் வெகு சன மக்களிடம் வெகுவாக வேகமாக சென்று அடைந்திருக்கிறத தான் சொல்லணும். அது எங்களுக்கு பெரிய பலம்தான். சின்னம் என்பது எங்களுக்கு ஒரு பெரிய பலம் தான், அதில் மாற்று கருத்து. ஆனால் அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நாங்கள் தேர்தல் களத்தில் இருக்கோம், அதை விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஒரு தலைவன், ஒரு அரசியல் தலைவன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் மக்களை சந்தித்து கொண்டு, ஊடகத்தை சந்தித்து கொண்டு, அவர்களின் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்டுக்கொண்டு அதை தீர்வு காண்பதற்காக களத்திலே நின்று கொடுக்கும் ஒரே தலைவனாக அண்ணன் seeman அவர்களை. இதை யாராலும் மாற்று பேச முடியாது, மறுத்தளிக்கு பேச முடியாது. ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இன்னைக்கு மக்களோட மக்களாக நிற்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனாக, ஒரு முதலமைச்சருக்கு தகுதியான ஒரு தலைவராக நிற்கக்கூடிய ஒரே தலைவனாக அண்ணன் seeman அவர்கள் தான் இருக்கார். அதை எந்த கட்சியும் எதிர்த்து பேச முடியாது, அதான் உண்மை. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு சின்னம் இன்னும் கூடுதல் பலம்தான் கிடைக்குமே தவிர விவசாய சின்னம்
இல்ல, இன்னொரு டவுட் சார், அந்த சின்னமே seeman அண்ணன் தானா?
இல்லை. அதான் அண்ணனே அண்ணனே மறைமுகமா சொல்றேன்.
அந்த
நீங்க அந்த முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இல்ல தெரிகிறது.
ஆ
அதை நீங்க இன்னும் அவர் வந்து சின்னமே நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ளோக்காக சொன்னாரா, இல்ல உண்மையே அதுதானா அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை, உண்மையே அதான் நான் சொல்லுவேன். எங்களுக்கு எங்களுக்கே அந்த மாதிரி தான் தோணுது. ஏன்னா அதை அதை செய்யக்கூடிய இல்லை அதான் சொல்றேன், அதை அதை நிறைவேற்றக்கூடிய, விவசாயிகளுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய, விவசாயியின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய, உண்மையும் நேர்மையுமாக அந்த மக்களை நேசிக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு வளம் பெற்று விவசாயம் பெருகி பொருளாதார அளவில் மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்து பொருளாதாரத்தில் வளரக்கூடிய ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடிய தலைவன் அண்ணன் seeman அவர்கள் தான்.
அந்த மீசை அதெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தானே இருக்கு.
அதுக்கு பொருத்தமான சின்னமாக தான் எங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. அது அண்ணன் முகமாக இருக்கிறதுல இன்னும் பெரிய கூடுதல் பலம் தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை.
கண்டிப்பா சார். இப்போ வந்து நம்ம நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிஎம் வேட்பாளராக seeman அவர்கள் இல்ல, அப்பயே மக்கள் வந்து உங்களுக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னும் போது, இப்போ சிஎம் வேட்பாளராக seeman அவர்களே களத்தில் இருக்கும் போது இந்த வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு அதிகரிக்கும்னு நம்புறீங்க?
இல்லை, இது ஒரு நல்ல கேள்வி. என்னன்னா, எங்களுக்கு வந்து ஒரு பிரதமர் பிரதமர் கேண்டிடேட்டோ இல்லை முதலமைச்சர் கேண்டிடேட்டோ இப்படி ஒரு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிட்டு நாங்கள் தேர்தலை சந்திக்கலை. எங்களோட இலக்கு எல்லாமே எங்களுக்கு வெல்லணும், இந்த மக்களுக்கு நன்மை செய்யணும், எங்களோட தொலைநோக்கு திட்டங்களை இந்த மண்ணில் உருவாக்கணும், அதை வந்து மக்களுக்கு பயனடையும்படி செய்யணும். இதுதான் எங்களோட. தமிழ் மக்கள் இங்கு நல்லா வாழணும், இங்கு வாழக்கூடிய அத்தனை மக்களுக்கும் எல்லா வளங்களும் சென்றடைய வேண்டும். அது வந்து இந்த மக்கள் அந்த மக்கள் அந்த சாதி இந்த இனத்தை சார்ந்தவர்களாம் இல்லை. இந்த மண் இந்த இந்த ஊழல் இதிலிருந்து காப்பாற்றப்படணும், வளங்கள் காப்பாற்றப்படணும் தான் எங்களுக்கு தேவை தவிர அதில் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டு அண்ணன் seeman, வேற யாருமே கிடையாது. அண்ணன் seeman அவர்கள் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
கண்டிப்பா
ஆனால் இந்த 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 எப்படி சொல்றது, இந்த இந்த பயணத்தில் நாங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, ஒரு ஒரு இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒரு சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒரு உள்ளாட்சி ஊராட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, எங்கள் எங்கள் உறுப்பினர்களோ எங்கள் க கட்சியினரோ எல்லோருமே ஒரே குறிக்கோளோடு தான் நாங்கள் வேலை செய்வோம். இதில் வந்து மோடி ஜெயிக்கிறாரோ ராகுல் ஜெயிக் அந்த எண்ணம் எல்லாமே எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு இந்த மண்ணில் சரியான ஒரு அரசாங்கம் அமைய வேண்டும், அரசு அமைய வேண்டும். அது தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான ஆட்சியாக, தமிழர்களின் தலைவராக, தமிழை நேசிக்கக்கூடிய ஒருத்தராக வர வேண்டும் என்ற ஒரே புரிதலோடு தான் நாங்கள் பண்ணுறோமே தவிர எங்களுக்கு இந்த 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 பாகுபாடு, இந்த ஒரு சின்ன தேர்தல் தானே, ஒரு ஒரு தொகுதி தானே, அதில் போய் நிற்கிறதுல என்ன இருக்குது அப்படிலாம் கிடையாது. எல்லா தேர்தலும் இரநூறு சதவீதம் முழு வீச்சோடு தான் நாங்கள் இந்த வேலையை செய்வோம்.
கண்டிப்பா சார். அதாவது நேற்று seeman அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னதான் ஒளி வட்டாரங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திரை திரை பிரபலங்கள் எங்களை எதிர்த்து நின்னாலும் சரி, அது மட்டும் இல்ல சாதியின் பின்புலத்துல இருக்கக்கூடியவங்க எதிர்த்தாலும் சரி, யார் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்ல, நாங்க வந்து எங்களுடைய இலக்கை நோக்கி சரியாக பயணிக்கிறோம், மூன்று மடங்கு எங்களுடைய வாக்குகள் அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. தமிழகத்துல சாதி இல்லாம அரசியல் பண்ண முடியுதா, இல்ல பண்ண முடிய காலகட்டத்துல இருக்குமா?
இல்லை, சாதி இல்லாமல் அப்படிலாம் கிடையாது. சாதிகள் இருக்குது, அதில் வந்து உடனடியாக அது வந்து ஒரு அப்புறப்படுத்த முடியும். சாதியிலே இல்லாமல் ஒரு ஒரு சமூகம் அமையும் அப்படிங்கிறதுல எனக்கு அதில் வந்து பெரிய உடன்பாடு கிடையாது. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, சாதிய வேறுபாடு இல்லாமல், சாதிய சாதிய வன்மம் இல்லாமல், சாதிய பாகுபாடு இல்லாமல் அப்படி ஒரு சமூகம் அமைக்கணும்னா அது தமிழ் தேசியத்தால் மட்டும்தான் முடியும். அதை சாத்தியப்படுத்தி கொண்டிருப்போர் அண்ணன் seeman அவர்கள். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நீங்களோ நானோ அதை வந்து முடிவு செய்ய முடியாது. என் சாதியை வந்து மா இது பண்ணுறேன், அது வந்து பிறப்பால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த ஏற்றத்தாழ்வுகளை இல்லாமல் பண்ண முடியும், எல்லோரும் சமமாக முடியும், எல்லோரும் ஒரு ஒருவராக ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ முடியும். அதற்கு ஒரே தீர்வாக இருக்கக்கூடியது தமிழ், தமிழ் தேசியம், தமிழ் என்ற ஓர்மையான ஒரு இனம் இல்லையா? அதை நீங்கள் மேலோங்கி வரும்போது இது மேலோங்கி வரும்போது இது தன்னால் குறைஞ்சிருங்கிற. இன்னைக்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சி எடுத்து பார்த்தீங்கன்னா அத்தனை சாதியினரும் அத்தனை மதத்தினரும் ஒன்றாக பயணிக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாகுது? இந்த சாத்தியம் யாரால இந்த இந்த மண்ணில் நிகழ்த்தப்பட்டிருக்குன்னா அண்ணன் seeman அவர்களால. இன்னைக்கு என் கூட பயணிக்கிற நூறு நூற்றுக்கணக்கான எங்களுக்கு யார் என்ன சாதினே தெரியாது. எல்லோரும் ஒரு தாய் மக்களா தமிழ் தமிழர் என்ற ஒரு இன ஓர்மைக்குள்ள இன்னைக்கு பயணிக்கிறோம். அப்ப இதை சாத்தியப்படுத்தி இந்த புரட்சியை செய்தவர் அண்ணன் seeman அவர்கள் தானே. அப்ப இதை ஏன் நிறைவேற்ற முடியாது நீங்க நினைக்கிறீங்க? இதை ஏன் செய்ய முடியாது? சாதியற்ற நீங்க ஒரு சமூகமாக ஒற்றுமையாக ஒரு இனம் வந்து ஏன் மேலெழும்பி வர முடியாதுங்க? உறுதியாக அதை பண்ண முடியும்.
கண்டிப்பா சார், உங்களுடைய பல்வேறு தகவல்களை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.